Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுக்காக ஜெபிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். இந்த காலகட்டங்களில் உடல்நலக் குறைவினால் அவர் அவதிப்படுகிறார். இருந்தாலும் திருச்சபையை விசுவாசத்தில் புத்துணர்ச்சியோடு அவர் வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அவருக்காக ஜெபிக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அன்புமிக்கவர்களே, உங்கள் அனைவருக்கும் தெரிந்த ஒரு செய்தி தான். வருகிற ஆண்டு 2025வது ஆண்டு யூபிலி ஆண்டாக கொண்டாட நம்முடைய திருத்தந்தை நமக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். அந்த ஆண்டை கொண்டாடுவதற்கு ஒரு முன் தயாரிப்பாக இந்த ஆண்டு 2024 ஜபத்தின் ஆண்டாக, ஜபத்தின் வாயிலாக அந்த யூபிலி ஆண்டிற்கு தயார் செய்வதற்காக நமக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். ஆகவே தனிப்பட்ட முறையில், குடும்பங்களில், பங்குகளில் மற்றும் மறை மாவட்டங்களில் ஜெப முயற்சிகளை முன்னெடுத்து, தனி ஜெபம் மற்றும் குடும்ப குழும ஜெபங்களை முன்னெடுத்து இந்த யூபிலி ஆண்டை தகுந்த தயாரிப்போடு கொண்டாட ஒவ்வொருவரும் தனிப்பட்ட முறையிலும் குடும்பத்திலும் முயற்சிகளை முன்னெடுக்க உங்களை அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அன்புமிக்கவர்களே, தாயாம் திரு அவை கிபி 1654 இத்தாலி தேசத்தில் பிறந்த புனித சிலுவையின் ஜான் ஜோசப் என்பவருடைய நினைவு நாளைத்தான் கொண்டாடுகிறது. சிலுவையினுடைய அருளப்பருடைய பெயரை கேள்விப்பட்டிருப்பீர்கள். இது என்ன ஃபாதர், புனித சிலுவையின் ஜான் ஜோசப் என்று சொல்லுகிறீர்களே என்று. ஆம் அன்புமிக்கவர்களே, இத்தாலி தேசத்தில் புனித பிரான்சிஸ்கு அசிசியாருடைய சபையில் குருவாக திகழ்ந்து அந்த சபையினுடைய தலைவராகவும் ஒரு புனிதமான வாழ்வை வாழ்ந்தவர் தான் இந்த சிலுவையின் புனித ஜான் ஜோசப் என்பவர். மிக இளைய வயதிலேயே கல்வியிலும் ஞானத்திலும் சிறந்து விளங்கிய இவர் பணக்கார குடும்பத்து பிள்ளையாக இருந்தாலும் தாட்சியோடும் எளிமையோடும் இறைவேண்டல் வாயிலாக தன்னுடைய புனிதத்தில் வாழ்ந்தார் என்று இவருடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, தன்னுடைய பெற்றோருடைய விருப்பத்திற்கு எதிராக துறவு பூண்டு புனித பிரான்சிஸ்கு அசிசியாருடைய பிரான்சிஸ்கன் சபையில் சேர்ந்து துறவியாக வாழத் தொடங்கி ஒரு புனிதமான வாழ்வால் மற்றவர்களுக்காக ஜெபிக்கிற ஒரு இறை ஆற்றலை இவர் பெற்றிருந்தார் என்றும், இவர் கரம் வைத்து ஜெபித்த அனைவருக்கும் இவருடைய பரிந்துரையால் நற்சுகம் கிடைத்த ஒரு காரணத்தினால் மக்கள் பெருந்திரளாக இவரிடத்துல ரோடு ஜெபிக்க, இவரிடத்துல இறை ஆசிரியை பெற்றுக்கொள்ள வந்தார்கள் என்றும் இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அன்னை மரியாளிடத்துல அளவு கடந்த பக்தியை கொண்டிருந்த இந்த ஜான் ஜோசப் தன்னுடைய வாழ்க்கையினுடைய இறுதி காலங்களில் உடல்நலக்குறையினால் மிகுந்த மனவேதனையும் உடல் வேதனையும் அடைந்தார். இருந்தாலும் இந்த மனவேதனையையும் உடல் வேதனையையும் ஆண்டவருடைய பாடுகளோடு தன்னையும் இணைத்து அந்த பாடுகளையும் துன்பங்களையும் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்ட ஒரு காரணத்தினால தான் இந்த புனித ஜான் ஜோசப்புக்கு முன்பாக சிலுவையின் புனித ஜான் ஜோசப் என்று இவர் அழைக்கப்படுகிறார். இவருடைய பரிந்துரையால் நம்முடைய குடும்பங்களில் துன்பங்கள், வேதனைகள், கஷ்டங்கள்லாம் வருகிற நேரத்தில் மனம் சோர்ந்து விடாமல் இறைவனுடைய திருக்கரம் நம்மை வழிநடத்தும் என்கிற எண்ணத்தோடு ஆண்டவருடைய பாடுகளை நினைத்து அந்த பாடுகளோடு நம்முடைய துன்பத்தையும் இணைத்து மகிழ்வோம். இறை ஆசிரியை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்வோம். அன்புமிக்கவர்களே, 2-3 நாட்களுக்கு முன்பாக நம்முடைய இந்தியாவின் அருளாளர் அருட்சகோதரி ராணி மரியாவுடைய நினைவு நாளை கொண்டாடினோம். வட இந்தியாவில் இண்டோர் என்கிற ஒரு பகுதியில் ஏழை எளியவர்களுக்காகவும் கொத்தடிமைகளுக்காகவும் இவர் உழைத்து வந்த ஒரு காரணத்தினால் அந்த பகுதியில் இருந்த மிகப்பெரிய பணக்காரர்கள் ஒன்று சேர்ந்து சமந்தர் சிங் என்கிற ஒரு முரடனுக்கு பணத்தை கொடுத்து பேருந்தில் பயணம் செய்து கொண்டிருந்த இந்த அருட்சகோதரி ராணி மரியாவை 40 இடங்களில் கத்தியால் குத்தி கொலை செய்தார்கள் பொது இடத்துல. இன்றைக்கு திருச்சபை அவரை அருளாளர் என்கிற நிலைக்கு உயர்த்தி இருந்தாலும் ஏழை எளியவர்களுக்காக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த ஒரு காலகட்டத்திலேயே மறைசாட்சியாக மரித்து இயேசுவுக்கு சாட்சியம் பகர்ந்தவர் தான் இந்த அருளாளர் ராணி மரியா. இந்த நிகழ்வு இதோடு முடிந்து விடவில்லை. அதே துறவற சபையில் இந்த அருட்சகோதரி ராணி மரியாவினுடைய இளைய சகோதரியும் அருட்சகோதரியாக இருக்கிறார். சில ஆண்டுகளுக்கு பிறகு சிறையிலிருந்த அந்த சமந்தர் சிங் அவரிடத்தில் சென்று அண்ணன்களுக்கு கட்டுகிற அந்த ராக்கி என்று சொல்லப்படுகிற அந்த ராக்கியை அந்த சமந்தர் சிங் என்கிற குற்றவாளி கைகளில் கட்டி, எங்களுடைய குடும்பத்தின் சகோதரி, இந்த திருச்சபையினுடைய சகோதரி ராணி மரியாவை நீங்கள் கொன்றிருந்தாலும் உங்களை நாங்கள் மனமாற மன்னிக்கின்றோம் அப்படி என்று நான் உன்னை என்னுடைய சகோதரனாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று கிறிஸ்தவத்தின் மன்னிப்பை இந்த உலகிற்கு வெளிக்காட்டினார்கள் அந்த சகோதரி மற்றும் அந்த சகோதரியுடைய குடும்பத்தார். அன்புமிக்கவர்களே, ஜெயிலில் இருந்து இந்த குடும்பத்தினர் கொடுத்த வேண்டுகோளுக்கு இணங்க மன்னிப்பை பெற்று வெளியில் வந்த சமந்தர் சிங் முற்றிலும் மனம் மாறியவராய் அந்த குடும்பத்தில் ஒரு உறுப்பினராக இன்றும் இருக்கிறார். தான் வாழுகிற அந்த பகுதியில் எந்த இடத்துல அருட்சகோதரி ராணி மரியா பணி செய்தாரோ அதே இடத்துல இன்றைக்கு சமூக பணி செய்து கொண்டிருக்கிறார் அந்த சமந்தர் சிங் என்று சொல்லப்படுகிற அந்த பகுதியினுடைய இளைஞர். அன்புமிக்கவர்களே, மன்னிப்பினுடைய முதல் செய்தியாக இதை உங்களுக்கு நான் பகிர விரும்புகிறேன். இரண்டாவது, தென்னாப்பிரிக்காவில் ஆங்கிலேயர்கள் அங்கிருந்த கருப்பின மக்களை அடக்கி ஒடுக்கி அந்த மக்களை இன வேறுபாடோடும் நிற வேறுபாடோடும் நடத்தி கருப்பினத்த மக்களை கொன்று குவித்த ஒரு காலம். பிறகு அந்த மக்களுக்காக போராடி 26 ஆண்டுகள் அந்த மக்களுக்காக சிறையிலிருந்து அந்த மக்களுக்கு விடுதலையை பெற்றுத்தந்த நெல்சன் மண்டேலா ஆட்சிக்கு வந்த பிறகு நிற வேறுபாட்டோடு கருப்பினத்து மக்களை கொன்றவர்களுக்கு எதிராக சட்டம் இயற்றி அவர்களுக்கான தண்டனை கொடுத்து கொண்டிருந்த ஒரு நேரம். அப்பொழுது நிற வேறுபாட்டு வெறியோடு பல கருப்பினத்து மக்களை கொண்டு குவித்த ஒருவனுக்கான தண்டனை வந்த நேரத்தில் அவனால் கொலை செய்யப்பட்ட ஒரு இளைஞனுடைய பெற்றோர்கள் வந்து, இவரை நாங்கள் முழு மனதோடு மன்னிக்கிறோம், இவருக்கு விடுதலை கொடுங்கள் அப்படி என்று தன்னுடைய மகனை கொன்றவருக்கே மன்னிப்பை பெற்றுத்தந்த ஒரு நெகிழ்ச்சியான நிகழ்வையும் சமீபத்தில் நான் வாசித்தேன். அன்புமிக்கவர்களே, இந்த மன்னிப்பின் இரண்டு செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கான காரணம், இன்றைய நற்செய்தி வாசகத்தில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடத்தில், ஆண்டவரே, நாங்கள் எத்தனை முறை மன்னிக்க வேண்டும், 7 முறையா அப்படி என்று மோசேவின் சட்டத்தில் 3 முறை மன்னித்தால் போதும் என்று சொல்லியிருக்கிற ஒரு வேளையில் திருத்தூதர் பேதுரு இன்னும் 4 முறை மன்னிப்பை அதற்கு கூடுதலாக சேர்த்து 7 முறை, ஒரு முழுமையான நம்பர், 7 முறை மன்னித்தால் போதுமா அப்படி என்று கேட்கிற நேரத்தில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து 70 தடவை 7 முறை அப்படி என்று சொல்லி அளவற்ற முறையில் நாம் மன்னித்து வாழ வேண்டும். காரணம், விண்ணகத்தில் இருக்கிற தந்தை உங்களையும் என்னையும் ஒவ்வொரு நாளும் மன்னிக்கிறார். மன்னிப்பின் காரணராய் இருக்கிற நமது ஆண்டவர் நம்முடைய பாவங்களை மன்னிப்பது போல பிறருடைய பாவங்களையும் நாம் மன்னித்து வாழ வேண்டும். அதுவும் சிறப்பான இந்த ஒரு தவக்காலத்தில் என்பதைத்தான் இறைவன் இன்றைக்கு முக்கிய செய்தியாக உங்களுக்கு எனக்கும் கூற விரும்புகிறார். இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் அரசன் ஒருவனிடத்தில் 10,000 தாலந்து கடன் பெற்றவனை கடன் பெற்றவன் கேட்காமலேயே மன்னித்து விடுகிறான் அரசன். ஆனால் மன்னிப்பை பெற்ற அந்த பணியாளர் அவனிடமிருந்து கடன் பெற்ற அற்ப 100 தனாரியத்திற்காக தன்னுடைய சக பணியாளரை அடித்து துவைத்து சிறையில் அடைத்த ஒரு கெட்ட பணியாளரை பற்றி தான் இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, இந்த மன்னிக்காத பணியாளரை பற்றி கேள்விப்பட்ட அரசன் அவனை சிறையில் அடைத்தான், அவனை வதைத்தான் என்று இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நம்ம வாசிக்கிறோம். உங்களில் உங்கள் சகோதர சகோதரிகளை நீங்கள் மன்னிக்காவிட்டால் விண்ணுலகில் இருக்கிற தந்தை உங்களுடைய பாவங்களை மன்னிக்க மாட்டார் அப்படிங்கிற செய்தியோடு தான் நற்செய்தி வாசகம் இன்றைக்கு நிறைவு பெறுகிறது.
நான் இரண்டு செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். அருட்சகோதரி ராணி மரியா மற்றும் அவருடைய குடும்பத்தினர் கொலை செய்த அவரை தங்களுடைய குடும்பத்து சகோதரராக ஏற்றுக்கொண்டது. இரண்டாவது, தென்னாப்பிரிக்க இன வெறியன் ஒருவனை பிள்ளையை இழந்த பெற்றோர்கள் மன்னித்து ஏற்றுக்கொண்டது. அன்புமிக்கவர்களே, தவக்காலம் அருளின் காலம், தவக்காலம் மன்னிப்பின் காலம், தவக்காலம் மனம் திரும்புதலின் காலம் அப்படின்னு சொன்னேன். எவர் ஒருவர் இறைவனுடைய மன்னிப்பை பெறுகிறாரோ அவர் உண்மையாகவே இறைவனுடைய அருளை தன்னுடைய வாழ்விற்காக ஏற்றுக்கொள்கிறார், மன நிம்மதியை பெற்றுக்கொள்கிறார், மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்கிறார். எவர் ஒருவர் இறைவனுடைய மன்னிப்பை பெற்றுக்கொண்டாரோ அவர் தன்னுடைய சகோதர சகோதரிகளுக்கு அதே மன்னிப்பை திரும்ப கொடுக்கிற நேரத்தில் அவரும் இந்த மண்ணுலகில் இறைவனுக்கு உகந்த பிள்ளையாக மாறுகிறார். மன்னிப்பு என்பது பிறருக்கு நாம் கொடுக்கிற ஒரு வெகுமதி அல்ல, ஒரு பரிசு அல்ல. பிறரை மன்னிப்பது என்பது நம்முடைய உளவியல் ரீதியாக நமக்கு நாமே நாம் உட்கொள்கிற அருமருந்து, நிலை வாழ்விற்கான உண்மையான உணவு என்பதை இன்றைக்கு உணர்ந்து கொண்டவர்களாய் இறைவனுடைய மன்னிப்பை வாய்ப்பு கிடைக்கிற நேரத்தில் அந்த 40 நாட்களில் ஒப்புரவு அருட்சாதனத்தில் பெற்றுக்கொண்டு திரும்ப வந்து நம்முடைய குடும்பத்திலும் நாம் பணி செய்கிற இடங்களிலும் நம்முடைய பங்குகளிலும் நம்முடைய குழுமங்களிலும் நம்முடைய சகோதர சகோதரிகளை மன்னித்து இறைவனுடைய பிள்ளைகளாய் இறைவனுடைய சாட்சிகளாய் வாழ்வோம். இறையன்பை ஒவ்வொரு நாளும் பகிர்ந்து கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.